தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்று நாம் ஜெபிக்கும் மாவட்டம் விருதுநகர், தொகுதி ராஜபாளையம். வாக்காளர்கள் இரண்டு லட்சத்து இருபத்தி எட்டாயிரத்து நூற்று ஐம்பத்தி ஐந்து பேர். நாம் ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கிற மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் அன்பும் நிறைந்த நல்ல பரலோக பிதாவே, ஆண்டவரே, உம்மை நோக்கி பார்க்கிற முகங்களை பிரகாசமடைய செய்கிறவர், உம்முடைய கிருபையினால் காலை தோறும் திருப்தியாக்குகிறவர், எல்லா குறைவுகளை கிறிஸ்து இயேசுவுக்குள்ள மகிமையில நிறைவாக்குகிற எங்கள் தேவனாகிய கர்த்தர் நீர் நல்லவரும் வல்லவரும் வாக்கு மாறாதவருமாய் இருக்கிறதற்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, நடக்கவிருக்கிற தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைவர்களுக்காக ஆண்டவரே நாங்கள் ஜெபிக்கிறோம். விசேஷித்த பலன், விசேஷித்த ஞானம், விசேஷித்த கிருபை இவர்களுக்கு உண்டாகட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்பா ஆண்டவரே, மக்களினுடைய நலனை கருதி நேர்மையாக செயல்பட, ஞானமாக செயல்பட, எப்பொழுதும் ஞானம் நிறைந்த ஆலோசகர்களினாலே சூழப்பட்டிருக்க ஆண்டவரே, எல்லா சூழ்நிலைகள்லையும் ஆண்டவரே அப்பா தேவ ஆலோசனையை நாட, ஆண்டவரே ஒரு பக்தியுள்ள ஜீவியம் பண்ண, ரட்சிக்கப்பட தேவன் கிருபை பாராட்டி உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. எந்த விதமான பரிதானங்களுக்கோ, எந்த விதமான ஆண்டவரே அப்பா சட்டவிரோதமான காரியங்களுக்கோ உட்படாமல் ஆண்டவரே அப்பா ஒரு பரிசுத்தமுள்ள ஜீவியம் பண்ண கர்த்தர் கிருபை பாராட்டி உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வாக்குச்சாவடிகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இதில் பணியமர்த்தப்படுகிற ஊழியர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நல்ல பாதுகாப்பு உண்டாகட்டும், நல்ல ஞானம் உண்டாகட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். எந்த விதமான ஆண்டவரே அப்பா பொல்லாப்புகளோ ஆபத்துகளோ விபத்துகளோ நேராதபடிக்கு தேவ கரம் தாங்கட்டும், நடத்தட்டும், பாதுகாக்கட்டும், ஆண்டவரே பலப்படுத்தட்டும், வழி நடத்தட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். மனரமியமான சூழ்நிலையில் ஆண்டவரே உம்முடைய ஜனங்கள் வந்து வாக்களித்து செல்ல தேவனாகிய கர்த்தர் நேர்த்தியாய் செம்மையாய் காரியங்களை வாய்க்க பண்ணி உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, இந்த தொகுதியில் ஆண்டவரே அப்பா நல்ல சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படட்டும், சுகாதார வசதிகள் மேம்படுத்தப்படட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஜனங்கள் ஜீவனுள்ள தேவனை அறிந்து கொள்ள பிரகாசமுள்ள மனக்கண்கள் கொடுக்கப்படட்டும். இங்கே இருக்கிற ஒவ்வொரு ஆண்டவரே உம்மை அறிந்த ஜனங்களும் சாட்சியுள்ள ஜீவியம் பண்ணட்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக ஆண்டவரே அப்பா உம்முடைய நாமத்தை அறிந்து கொள்ளுகிற அந்த அறிவின் வாசனையை வெளிப்படுத்த ஆண்டவரே ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் நீர் கிருபை பாராட்டுவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். தன்னுடைய நன்னடக்கையினால் ஆண்டவரே அப்பா திரளான ஜனங்களை கிறிஸ்து இயேசுவுக்கென்று ஆயத்தப்படுத்திக் கொள்ள ஆண்டவரே ஒரு விசேஷித்த கிருபை சபையாருக்கும் ஆண்டவரே தேவ ஜனங்களுக்கும் அருளப்படுவதாக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். கரத்தில் கொடுக்கிறோம். சாட்சியுள்ள ஜீவியம் பண்ண தேவன் பாராட்டுகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். துதி கன மகிமை செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயங்களை சுதந்திரிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். இணைந்து ஜெபிக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.